ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், மன அனைத்துமே எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, எல்லா விஷயங்களும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நீங்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்க இரண்டு விதத்துல பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் mesham முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா mesham ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாம் அட் ஐயாம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் thulam டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம thulam today rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் meenam, kanni எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக நீங்க இருக்கீங்கன்னா உங்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக எல்லா விதமான வளங்களும் பெற முடியும் நண்பர்களே. அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு சிம்பிளாக தான் தெரியும். ஆனால் மன உறுதி உங்ககிட்ட இருக்குதா இல்லையாங்கிறத இதன் மூலமா நீங்க டெஸ்ட் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்க வாழ்க்கையில நீங்க உயரத்தை அடைவதற்கு முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் இருக்கணுங்க. அது உங்க வாழ்க்கையில இன்னிலிருந்து கடைபிடிக்க ஆரம்பிங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸ் கண்டிப்பா உங்க வாழ்க்கையை மாத்துங்கிறத சித்தர்கள் வாக்கின்படி நான் தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன், புதன், குரு ஆகிய மூன்று கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான அமைப்புங்க. இது ஒரு அபாரமான யோகம்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் சில சான்றோர்கள், நல்ல அறிவாளிகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இப்பொழுது மிகப்பெரிய வளர்ச்சிகள் உங்களை வியாபாரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. சில பேர் வந்து நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நல்ல நேரம் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் தொலைபேசி வழியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில தகவல் மூலமாக நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷமான நல்ல செய்திகள் தொலைபேசிகள் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் ஏற்படுங்க. உங்க குடும்பத்திலே இப்பொழுது நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்போ கூட இப்பொழுது உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. புதுசா வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரியான முயற்சிகளுக்கு நீங்கள் சிறப்பான நல்ல பலன்களை கண்டிப்பாக அனுபவிப்பீங்கிறதுனால அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் மிகப்பெரிய உயர்வுகள் கண்டிப்பாக உங்க அலுவலக பணியில் இன்னைக்கு கிடைக்கும் நண்பர்களே. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் அதன் காரணமாக உங்களது நண்பர்களோட நீங்க ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல போய் விளையாடலாம். உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல உங்களுக்கு வரக்கடனாக இருக்கக்கூடிய பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதாக இருந்தாலும் சரி, அல்லது புதுசாக யார்ட்டையா கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனாலும் சரி, உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. நீங்கள் விரும்பிய கடன் உங்களுக்கு வேண்டிய இடத்துல இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் நண்பர்கள், புதியவர்கள் என அனைவரிடம் கொஞ்சம் விழிப்புணர்வோடு எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது நண்பர்களே. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் புதிய உச்சத்தை தொடக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நல்ல ஒரு புன் சிரிப்பில் தொடங்கக்கூடிய உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை கண்டிப்பாக உங்களது இன்ப கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல தருணங்களை கண்டிப்பாக அடையும் நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு காதல் வாழ்க்கை காத்திருக்கு. இன்னைக்கு சில பிளான் வந்து நீங்க புதுசா போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா அவசரமா முடிவெடுக்க கூடாது. அது புத்திசாலித்தனம் கிடையாதுங்கிறதுனால நீங்க கொஞ்சம் நிதானித்து முடிவெடுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்க ஓய்வு நேரத்தை சிறப்பாக கவனிக்கணுங்க. அதன் மூலமாக நீங்கள் சிறப்பாக நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் திருமண வாழ்க்கை கற்கண்டை போல இனிப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. எனவே இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இனிமையாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய நிலையை எட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கல்வியில சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு யோகம் மாணவர்களுக்கு இப்போ இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. மாணவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்று உங்களது பெற்றோருக்கும் உங்களது ஆசிரியர்களுக்கும் பெருமையை தேடித்தரக்கூடிய ஒரு யோகத்தை உங்களால் இப்பொழுது ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதால் மாணவர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக அது குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். முதலீடுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படுங்க. இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு துறை சார்ந்த சில நுட்பமான விஷயங்களை புரிதல் புரிஞ்சு கொள்ளக்கூடிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படும் நண்பர்களே. இன்னைக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நீங்க எதிர்பார்த்தபடி நல்ல வகையில் முடியக்கூடிய யோகம் இருக்குங்க. செல்வ சேர்க்கை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நீங்க அதிகமாக இன்னைக்கு யோசிப்பீங்க. இன்டர்நெட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் இருந்து இருக்கு நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு நன்மைகள் நிறைந்த ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும்னு வைங்களேன். இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம், லக்கியஸ்ட் கலர் அமையும் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலர் யூஸ் பண்ணுங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பச்சை நிறத்தை பயன்படுத்துங்கள். நண்பர்களே, நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்களும் அதனால் பெனிஃபிட் பெற முடியும். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பரை நீங்கள் இன்னைக்கு பயன்படுத்தலாம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் வந்து பெருகுங்க. எப்படிலாம் பணம் சேர்த்தலாம், செல்வத்தை சேர்த்தலாம் அப்படின்ட்டு ரொம்ப அதிகமாக யோசிப்பீங்க. இன்றைய தினம் இன்டர்நெட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சாதகமாக அமையும். எனவே அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் சிந்தனை வளம் பெருகும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதுசாக முதலீடுகள் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். அதற்கான நல்ல சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. வியாபாரிகளுக்கு இன்டர்நெட் சம்பந்த சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அனைவருக்குமே புதிதாக நல்ல சாதகமான சூழ்நிலைகள் அமையும், வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக்கோங்க. இன்றைய தினம் முதலீடுகள் தாராளமாக செய்யலாம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் உங்களது சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அமையும். எனவே அதை இன்றைய தினம் சிறப்பாக மேற்கொள்வீங்க. இன்றைய தினம் சில நுட்பமான விஷயங்களை புரிஞ்சு கொள்ளக்கூடிய யோகம் உங்கள் காரியங்களில் இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக அதிக நன்மைகளை ஈட்டக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.